நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசிங்கமாக பேசுகிறது, அசிங்கமாக பேசி அதுக்கு லைக், அதுக்கு மட்டும் தான் அந்த லோலாய் பையன் வியூவர்ஸ் கொடுக்குறான்.
உங்க அப்பாவுக்கு எவ்வளோ இன்ச்சுன்னு பார்த்து சொல்லு. ஏன் ப்ரோ, நீ வந்து விட போறியா?
Vanakkamda mapla, தேனியிலேருந்து.
மரத்துல இருக்குது நொங்கு, நீ என் பிடிச்சி தொங்கு. நீ பேச பேச வலிக்கும் உன் தொண்டை, யோசிக்க சொல்றா கண்ணாடி போட்ட.
ஆபாசமாக நடிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைகளை ஓரளவுக்கு திருத்தியாச்சு. காவல்துறை வந்து தண்டிச்சாச்சு, கைது பண்ணிட்டாங்க.
உனக்கு மூளை பெருசா இல்ல. சட்டிய கழட்டி காட்டு.
சில பிள்ளைகளை. சரி, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆபாசம்லாம் நடிக்க மாட்டாங்க இன்னி. ஏன்னா காவல்துறை வந்து கரெக்டாக வேலையை பார்த்துட்டாங்க. இனிமேல் வந்து யாரும் போட மாட்டாங்க, யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி அப்படின்னு வெளியே போகலான்னு நினச்சையா.
உனக்கு கீழெல்லாம் முடி இருக்கா இல்லையா? சிவப்பா இருக்குமா இல்ல கருப்பா இருக்குமா?
நீங்க கை அடிப்பீங்களா?
என்னை வெளியே போக விட மாட்டாங்க போல் இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு டெண்ட் ஆக்கி விட்டாங்க. என்ன டென்ட்டுனா, அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்கன்னா ஆபாசமாக பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, பச்சை பச்சையாக. அது யார் மேலே தப்பு? அவங்க அப்பா அம்மா மேலே தப்பு. நல்ல பிள்ளைய வளர்த்துருக்காங்கப்பா, வலு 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 வலுன்னு. ஏம்மா கோட்டி கழுதைகளா, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களாம்மா? சின்ன பையனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சின்ன பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்கே. உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னா யாரையாச்சும் பிடிச்சி திட்டுங்கம்மா, என்னைய கூட திட்டுங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்காக அசிங்க அசிங்கமாக அந்த கமாண்டு ஓடலன்னா கமாண்டை ஆஃப் பண்ணி வைக்கலாம்ல. உங்களையும் காவல்துறை வந்து உங்களை கைது பண்ணணும்னாத்தே நீங்கள் அடங்குவீங்க போல் இருக்கு. சில பிள்ளைங்க பச்சை பச்சையாக பேசுதாங்கய்யா. ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளா இருக்குது, அளவத்த பிள்ளைகளாகவும் இருக்குங்க. இவங்கெல்லாம் மனுஷங்களா என்னன்னே தெரிய மாட்டுது. உங்களால் எங்கிட்டு தான் பெத்தாங்க தெரியல உங்களெல்லாம். ஏம்மா இப்படி பண்ணிருக்கீங்க? கோட்டி கழுதைகளா, திருந்த மாட்டீங்களாம்மா நீங்களாம்? இப்போத்தே ஆபாசமாக நடித்த பிள்ளைகளை பூரா திருத்தி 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 ஓரளவு கொண்டு வந்தாச்சு. ஏன்னா எங்கே இப்போ போட சொல்ல ஆபாசமாக நடிக்கிற பிள்ளைகள இன்னி போடாதுங்க. உங்களுக்கே தெரியும் யாரை சொல்கிறேன்னு. எத்தனை பிள்ளைய வந்திருக்கணும் அத்தனை பிள்ளையுமே இப்போ போட சொல்லுங்கள் பார்ப்போம் ஆபாசமாக. இல்லை இல்லை, நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசிங்கமாக பேசுகிறது, அசிங்கமாக பேசி அதுக்கு லைக், அதுக்கு மட்டும் தான் அந்த லோலாய் பையன் வியூவர்ஸ் கொடுக்குறான். எல்லாத்துக்கும் அசிங்கமாக பேசுகிறது, அசிங்கமாக நடிக்கிறது, இதுக்கு தான் வியூவர்ஸ் கொடுக்குறான் அவன். அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிள்ளைங்க பச்சை பச்சையாக பேசுது. ஏன் கமாண்ட் ஆஃப் பண்ணி வைக்கலாம்ல? ஏன் அந்த மாதிரி கமாண்ட் வந்துச்சுன்னா பிளாக் பண்ணலாம்ல? ஏன் உங்களுக்கு தெரியாது? அறிவு இல்லை? நீங்கள் படிச்சிருக்கீங்களா? எங்கேம்மா நீங்களாம் தலை நிமிர்ந்து எப்படி தான் நடக்கிறீங்க தெரியல ரோட்டில். எனக்கெல்லாம் உண்மையிலே உங்களால் சில பிள்ளைகளுக்கு கெட்ட பேர் வந்துடுது. பொம்பளை பிள்ளைகளா நீங்களாம்? சரி, பொம்பளை பிள்ளைகளை காளியாத்தாலையும் மீனாட்சியும் வேலுநாச்சியாரும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். உங்கள் வாயிலிருந்து என்ன வார்த்தை வந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? திருந்துங்கம்மா, திருந்த பாருங்க. உங்களை சொல்லி குத்தம் இல்லை. உங்கள் அப்பா ஆத்தா வளர்த்தாங்க வர அவங்கள சொல்லணும், விளக்க மாற்ற குட்டி அடிச்சாத்தே நீங்களாம் திருந்துவீங்க.